நான் சொல்ல போற தேதிகள்ல பிறந்தவங்க உங்க வாழ்க்கையில வர போறாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த தேதிகள்ல பிறந்தவங்க, ஏன் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ நியூமராலஜி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதன்படி பல விஷயத்த சொல்லலாம். ஒரு நபருடைய கேரக்டர், ஆளுமை திறன் அண்ட் ஆல்சோ அவங்க காதல் வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க அப்படின்றது. சோ நான் சொல்ல போற சில நம்பர்ஸ்ல இருக்கிறவங்க வந்து உங்க லைஃப்ல இருக்கிறாங்க இல்ல வர போறாங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு நியூமராலஜின் படி சொல்றாங்க. இதை சிலர் நம்பலாம், சிலர் நம்பாமலும் இருக்கலாம். நம்புறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சோ நியூமராலஜி படி 5, 14, 23 இந்த மூன்று நம்பர்ஸ் இருக்குது இல்லையா? இதை வந்து ஆக்சுவலி அதாவது மிச்சம் ரெண்டு, அந்த 14, 23 இதையுமே கூட்டினா 5 தான் வரும். ஸோ இதான் வந்துட்டு ரேடிக்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எண் கணிதத்தின்படி இந்த மூன்று நம்பர்ஸ்ல பிறந்தவங்க உங்க லைஃப்ல வராங்க அப்படின்னா அவங்க காதல்ல வந்துட்டு ரொம்ப உருகி உருகி உங்களை காதலிக்கக்கூடியவங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க, அந்த காதல் வாழ்க்கையை ரொம்ப அழகா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூமராலஜி படி சொல்றாங்க. சோ 5ஆம் எண்ல பிறந்தவங்க, அதாவது 5, 14, 23ல பிறந்தவங்க வந்துட்டு ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்றாங்க. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப எளிதா முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க, மத்தவங்களை நல்லா கவரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா அவங்களுக்கு நல்ல தகவல் தொடர்பு திறனுமேவும் இருக்குதான். சோ இந்த ரேடிக்ஸ் எண் 5ல பிறந்தவங்க தொழில்ல நல்லாவே வந்துட்டு பிரபலமா இருக்கக்கூடியவங்க, நல்ல தொழில் பண்ணி முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சவால்களை வந்து எடுத்து செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. லாபம் ஈட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா புதிய புதிய வழிகளை தேடி தேடி வந்துட்டு லாபம் ஈட்டக்கூடியவங்களா இந்த ரேடிக்ஸ் எண் 5ல பிறந்தவங்க இருக்கிறாங்க. மத்தவங்களை வந்து கவர்றது அப்படின்றது இவங்களுக்கு ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. அதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. சோ மத்தவங்களெல்லாம் ஈஸியா வந்துட்டு அட்ராக்ட் பண்ணிடுவாங்களாம். எதனால வந்து இவங்க வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்லும் பொழுதும் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை வந்து, அதாவது அவங்க பேசினாலே வந்து எல்லாருமே அப்படியே பட்டு பட்டுன்னு விழுந்துருவாங்களாம். அந்த மாதிரி கவரக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க இந்த ரேடிக்ஸ் எண் 5ல பிறந்தவங்க. சோ இந்த ரேடிக்ஸ் எண் 5ல பிறந்தவங்க காதல்ல விழுகிறதுல வந்துட்டு ரொம்பவுமே வந்து மெனக்கிடுவாங்களாம். முக்கியமா காதல் அப்படின்னு வந்துட்டா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. அதனால காதல் வந்துருச்சுன்னா உடனே அந்த காதலை போய் சொல்ல மாட்டாங்களாம். நல்லா ஒரு நீண்ட டைம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி யோசிச்சு ஆராய்ஞ்சு அந்த காதலுக்குள்ள போய் அப்படியே ஹெட் ஓவர் ஹீல்ஸ் அவங்க கிட்ட விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு பர்சனா வந்து இந்த ரேடிக்சன் 5ல பிறந்தவங்க இருக்காங்க. ஒன்ஸ் அப்படி டைம் எடுத்து நேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள மனசார நேசிப்பாங்க, அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க, அவங்கள வந்து பயங்கரமா பாத்துக்குவாங்க. அதாவது ஒரு காதல் அப்படின்னா என்னென்ன வேணும் அப்படின்னு ஒரு ஆப்போசிட் சைட்ல இருந்து எதிர்பார்க்கறாங்களோ அது எல்லாத்துக்குமே இவங்க வந்துட்டு எஃபோர்ட் போடுறவங்களா இருக்கிறாங்க. சும்மா வந்தோம் லவ் பண்ணோம் போனோம் அப்படின்லாம் இருக்கக்கூடிய ஆள்களா இந்த ரேடிக்ஸ் நம்பர் 5ல பிறந்தவங்க இல்லையா. சோ உங்க லைஃப்ல நம்பர் 5, நம்பர் 14, நம்பர் 23 இந்த எண்கள்ல பிறந்தவங்க ஒருவேளை வரப்போறாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்றாங்க. மத்தவங்க ஒருவேளை இந்த எண்ணில் பிறந்தவங்க உங்க லைஃப்ல உங்க வாழ்க்கை துணையாவோ இல்ல காதல்னாவோ காதலியாவோ இருக்கிறாங்க, இந்த மாதிரிதான் இருக்கிறாங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.